Welcome back serial lovers. January ஃபர்ஸ்ட்டுக்கான spoiler prediction நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தனம் மாதிரி சாரிலாம் கட்டிட்டு முகத்தை மூடிக்கிட்டு மாயா கார்த்திக் கிட்ட எப்படியோ பேசி கீசி அந்த போனை வாங்கி வீடியோவை டெலீட் பண்ண பாக்குறாங்க. ஆனா கையும் களவுமா பயங்கரமா மாயா கார்த்திக் கிட்ட மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்குது, அதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாயா தனம் மாதிரியே சாரியை கட்டிக்கிட்டு ஆனா தலைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு முகத்தை முந்தானியால மறைச்சுக்கிட்டு தனம் மாதிரியும் வாய்ஸ்ல பேசுறாங்க. அதை முழுசா நம்பிறாரு கார்த்திக். அவர் வேற போதையில வேற இருக்காரா, அதனால சரி தனம் தான் வந்து நம்ம கிட்ட பேசுறா அப்படின்னு நினைச்சிட்டு அவர் மிரட்டுறாரு வேற. இப்படி வீடியோலாம் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு வேற மிரட்டுறாரு. ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதா அப்படின்னு தனத்தோட வாய்ஸ்லயே மாயா பேசுறாங்க. ஏ தனா, உன்னை என்ன தனா சொல்றேன், நான் சொல்றத கேட்டேன்னா போதும், அதுக்கப்புறம் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன் தனா, இந்த வீடியோவையும் நான் அப்லோட் பண்ண மாட்டேன் தனா, புரிஞ்சுக்கோ தனா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். கார்த்திக் ப்ளீஸ் கார்த்திக், எனக்கு தயவு செய்து இந்த போனை கொடுத்துரு, நீ சொல்றத நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி தனோட வாய்ஸ்லயே மாயா பேசுறாங்க. சரி இந்த போனு அப்படின்னு சொல்லி போனை கொடுக்குறாரு. கையில அப்படி வாங்க போறாங்க மாயா. இவர் தான் போதையில வேற இருக்காரு, அதனால போனு டபக்குடின்னு கீழே விழுந்துருது. அதை குமிஞ்சு போனை எடுத்துட்டு அவங்க உணர்ச்சி வசப்படுறாங்க மாயா. ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா மாயா அந்த முக்காடு போட்டுட்டு முந்தானியா வச்சு முகத்துல மூடி இருந்தாங்கல்ல, அதை விலகுனதும் கூட தெரியாம அவங்க போன் எடுத்து அந்த வீடியோ இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அதை சர்ச் பண்ணி பாக்குறாங்க. இவங்க அந்த முக்காடு போடுறதவே மறந்துட்டாங்க. முகத்தை பாத்துறாங்க கார்த்திக். ஆஹா என்னடா இது, இவ்வளோ நேரம் நானு தனான்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன், ஆனா கடைசியில மாயா வந்து நிக்கிறாளேன்னு பயங்கர கடுப்பாயிராரு கார்த்திக். ஏய் மாயா, நீயாடி இந்த வேலையெல்லாம் பண்ணுன, எங்கடி தனா அப்படின்னு கேக்குறாங்க. அவெல்லாம் வரமாட்டா, இதுல வேற முன்னாடி சொல்லியிருப்பாரு, இந்த வீடியோவை நான் தெரியாம தான் எடுத்தேன், நீ எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நான் எதுக்கு இந்த வீடியோலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவை கொடுத்துருப்பாரு. இப்படிலாம் சொல்லி வேற இவட்ட போனை வேற கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு, என்னவே நீ ஏமாத்துறிய மாயா, இந்த வீடியோவை இப்ப என்ன பண்ண போறோம் பாரு அப்படின்னு சொல்லி இந்த போனை புடுங்க பாக்குறாரு. ஆனா மாயாவும் அந்த போனவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வருது. அந்த சண்டையில போன் ஒரு மூலையில போய் விழுந்துருது. இதுல வேற மாயாவை பலார்னு கணத்துல வேற அரைஞ்சிடுறாங்க கார்த்திக். போனை எடுக்கிறதுக்கு ஓடுறாங்க மாயா, அப்படி கைய பிடிக்கிறாரு கார்த்திக். பரவாயில்ல, உன் தங்கச்சி தான் வருவா அனுபவிக்கலாம்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா நீ வந்திருக்க, பரவாயில்ல உன் தங்கச்சி விட நீயே அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கைய பிடிச்சி இழுக்கிறாரு. மாயாவும் கார்த்திக் கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. அந்த சமயத்துல கார்த்திக் என்ன பண்றாருன்னா மாயாவை பிடிச்சி பின்னாடி தள்ளி விடுறாங்க. அப்போ கரெக்டா ஒரு பீரோல போய் தலையில அடிபட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க மாயா. மாயா மயக்கம் போட்டு விழுந்ததை அப்படி பாக்குறாரு கார்த்திக். உடனே என்ன பண்றாருன்னா மாயாவை தூக்கிட்டு போய் பெட்டில படுக்க வச்சுட்டு அப்படியே அவங்க முந்தானையை தூக்கும் போதே கரெக்டா என்னடா சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வர்றாங்க ஜானகி. பார்த்தா மயக்கத்துல இருக்காங்க மாயா. அங்க கார்த்திக் நிக்கிறாரு. இதை பார்த்துட்டு பயங்கர ஷாக்ல இருக்கிறாங்க ஜானகி. இதோட இந்த ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன் முடிஞ்சது.